வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் புனிதமான நோம்புடைய மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நோம்பில்தான் குர்ஆன் இறக்கப்பட்ட ஒரு நாளாகும். பல நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய நன்னாளாகும். இறைவனே உவந்து நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய திருநாளாகவும், பத்ர் சஹாபாக்கள் வெற்றி கொண்ட திருநாளாகவும், மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய நன்னாளாகவும் இந்த நோன்பு இருக்கின்றது. எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். முதல் 10 ரஹமத்தை தேடினோம், இரண்டாவது 10 பாவ மன்னிப்பை தேடுகின்றோம். ஒரு மன்னிப்பு என்பது நம் உள்ளத்துக்கு அமைதி தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஒருவரை பேசிவிட்டோ அவரிடம் மன்னிப்பு மனப்பூர்வமாக கேட்டுவிட்டால் மனது ஆறுதல் படுகின்றது. இல்லை என்றால் அதையே நினைத்து நினைத்து மனம் ஒரு நிலை இல்லாமல் ஏங்கி தவித்துக் கொண்டே இருக்கின்றது. அவர் மன்னிக்காவிட்டார், நாம் செய்த பாவத்தை மன்னிப்பு கேட்டும் அவர் மன்னிக்கவில்லையே என்று தவித்துக் கொண்டிருக்கின்றோம். மன்னிப்பும் மன்னிப்பை ஏற்கக்கூடிய தன்மையும் தியாக மனப்பான்மை என்று இஸ்லாம் அழகான முறை சொல்லி காட்டுகின்றது. அதுதான் தியாகம். மனப்பூர்வமாக ஒரு மனிதருக்கு மனிதர் மன்னிப்பு கேளுங்கள். அவர் மன்னிப்பு கேட்டால் நீங்கள் மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இறைவன் உங்களை மன்னிக்க தயாராயிருக்கின்றான். ஒரு மனிதனும் மனிதனும் மன்னிக்கவில்லை என்றால், மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இறைவன் எப்படி மன்னிப்பை ஏற்றுக்கொள்வார்? அதுதான் மறுமையிலே மிகப்பெரிய இடையூறாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடியானுக்கும் இறைவனுக்கும் உள்ள நன்மைகள் தீமைகள் எல்லாம் அவன் சரிபார்த்துக் கொள்கின்றான். அவன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்க தயாராக இருக்கின்றான். ஆனால் அடியாருக்குள் அடியார் செய்துவிட்ட தவறுகளை அவர்கள் மன்னிக்காதவரை இறைவன் மன்னிக்க தயாராகவில்லை. ஆகவே உங்களுக்குள் தியாக மனப்பான்மை ஏற்றுக்கொள்ளுங்கள், மன்னிப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். வலிமைக்காரர்கள் எல்லாம் வலிமைக்காரர் யார் என்று தெரியுமா? மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் என்று இஸ்லாம் அழகான முறை சொல்லி காட்டுகிறது. வலிமைக்காரர்களை விட மிக மிஞ்சிய வலிமைக்காரர் யார், சக்தி உள்ளவர் யார் என்றால் மன்னிப்பு கேட்கக்கூடியவர். நானா மன்னிப்பு கேட்க மாட்டேன், அவன் யார் வந்த மன்னிப்பு கேட்கிறது? அப்படி இருந்தால் மறுமையில் நஷ்டவாளி நாமத்தான் இருக்க முடியும். இந்த நோம்பிலே நம்முடைய பாவ மன்னிப்பு ஏற்கப்பட வேண்டும் என்றால், நம்முடைய நன்மைகள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றால், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டைகளில் நாம் மனப்பூர்வமாக சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். நண்பர்களுக்குள் மன்னிப்பு, தாய் தந்தையர்களுக்குள் மன்னிப்பு, சகோதரர்களுக்குள் மன்னிப்பு, உற்றார் உறவினர்களுக்குள் மன்னிப்பு, இவையெல்லாம் முசாபஹா செய்து மன்னிப்பு கேட்டு நாம் செய்யக்கூடிய நல்லமல்கள் மேலோனதாக மாறிவிடும் என்று இஸ்லாம் அழகான முறை சொல்லி காட்டுகிறது. ஒரு வீட்டு வாசல முசாபிர் வந்தா சில ஊர்ல என்ன செய்வாங்கன்னா, போயிட்டு வாப்பா அப்படி சொல்ல மாட்டாங்க. அடுத்த இடங்கள் சொல்லவே மாட்டாங்க. சில ஊருடைய பண்பாடு எப்படி சொல்லுவாங்க, மாஃப் செய்யுங்க. ஹிந்தியில உருதுல மாஃப் என்றால் மன்னிச்சுக்கோங்க, மாஃப் செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு முசாபிர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறோமே என்று அந்த ஆதங்கம் இல்லை. இல்லை என்ற வார்த்தை இந்த நிறைந்த வீட்டிலிருந்து சொல்லக்கூடாது என்று ஒரு பண்பாடு. நிறைந்த வீட்டிலிருந்து இல்லை, சில்லறை இல்லை, பணம் இல்லை, இருந்துகிட்டே நாம் பொய் சொல்லக்கூடாது, நோன்பு வைத்துக் கொண்டு. மாப் செய்யுங்கன்னா ஒரே முடிஞ்சு போச்சு, மன்னிச்சுக்கோங்கப்பா, அவர் புரிஞ்சுக்கிடுவார். சில ஊருடைய பண்பாடு எனக்கு பிடித்த பண்பாடு, அழகான முறையில் சொன்னாங்க. என்னப்பா மாப் செய்யுங்கன்னு சொன்னீங்களே, என்ன அர்த்தம்? மன்னிச்சுக்கோங்க. அவங்களுக்கே தெரியல. மாப் செய்யுங்கன்னா அந்த தலைமுறையா நான் அப்படிதான் சொல்லிக்கிட்டே வரோம், பரம்பரையா மாப் செய்யுங்க மாப் செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும், தெரியாது. அதை நான் உருது தெரிந்தவர்கள் ஹிந்தி தெரிந்தவர்களிடம் கேட்கும் பொழுது மாப் செய்தால் என்ன மன்னிப்பு கேளுங்கள், மன்னிச்சுக்கோங்க என்ற அர்த்தத்தை சொல்லிக் கொடுக்கின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய உயர்ந்த பண்பாடு. அந்த நிலைமைக்கு நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டாமா? நோம்பிலே மன்னிப்பு என்பது தண்டனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒன்று. தனி மனித தண்டனை, இறைவனுடைய தண்டனை, குடும்ப தண்டனை, குலத்தார்கள் தண்டனை, ஊரார் தண்டனையிலிருந்து நாம் விடுபடுவது.
ஆகவே தான் மன்னிப்பு என்ற ஆயுதம் உங்கள் தண்டனையிலிருந்து விடுதலையாக்கப்படுகின்றது என்று சொல்லி காட்டுகின்றார்கள். தன்னுடைய உணர்வு பூர்வமான நிகழ்ச்சிகளை மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டு நீக்கி விடுதல். மன்னிப்பு கேட்டவுடனே நம்ம உணர்வுனா சரியாயிடுச்சு, உள்ளமெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, பழி வாங்குதலை விட்டு விலகிவிட்டோம். அப்படி செஞ்சானா பழி வாங்காம விட மாட்டேன், செய்யவே மாட்டேன். மன்னிப்பு கேட்டா அந்த உணர்வு எல்லாம் நீங்கிடும். திருக்குறள் திருவள்ளுவர் அழகான சொல்லி காட்டும் பொழுது கூட, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்து தலை என்று திருவள்ளுவர் சொல்லி காட்டினார். தம்மை இகழ்பவரையும் பொறுத்தே மிகச் சிறந்த பண்பு. தன்னுடைய இகழ்கின்றார்களே, தன்னை திட்டுகின்றார்களே, தன்னை ஏசுகின்றார்களே, அவரை பொறுத்து கொள்ளக்கூடிய பண்பு இருக்கின்றதே, அது உயர்ந்த பண்பு. எப்படி? நிலம் போல பொறுமையாக இருத்தல். நிலத்தை எவ்வளவு வெட்டு வெட்டுங்க, மண்ணை வெட்டி குழியாக்குங்க, குழியை வெட்டி மண்ணாக்குங்க, உங்களை அந்த குழியில தள்ளி விடுதா? இல்லை. நிலம் போல பொறுமையா காத்தல். அதுதான் திருவள்ளுவர் அழகான சொல்லி காட்டுகின்றார். நிலம் போல நீங்கள் பொறுமையாக இருங்கள். இந்த நிலத்தை படைத்த இறைவன் அதைவிட பொறுமையாளனாக இருக்கின்றான். அவனுக்கு எவ்வளவு மாறு செய்கின்றோம், எவ்வளவு தவறு செய்கின்றோம், எவ்வளவு மாற்றாற்ற கருத்துக்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், அவனுக்கு பிடிக்காத செயலெல்லாம் சொல்லி காட்டுகின்றோம். இந்த பூமியை விட 1000 மடங்கு பொறுமையாளன் நம்மை மன்னிக்க தயாராக மாட்டானா என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஆகவே தான் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டும் பொழுது கூட, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா. தங்கள் மீது தாங்களே அளவு கடந்த பாவங்கள் செய்து வரம்பு மீறிவிட்ட என் அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம், எழுந்து போக வேண்டாம். அல்லாஹ் நம்மை மன்னிப்பானா என்று நீங்கள் அவமரியாதை கொள்ள வேண்டாம். மன்னிக்க தயாரானவன் மன்னிக்கக்கூடியவனாய் இருக்கின்றான். ஏனென்றால் இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப, அல்லாஹ் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கக்கூடியவனாய் இருக்கின்றான். யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அனைத்து பாவங்களை மன்னிக்கக்கூடிய தயாராக இருக்கின்றான். இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம், அவன் மன்னிப்பாளன், மிக பண்புடையவன், உயர்ந்தவன் என்று அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி சொல்லி காட்டி தைரியம் ஊட்டுகின்றான். மனிதர்களே, பாவம் செஞ்சுட்டேன் பயந்து ஓடிவிடாதீர்கள், பாவ மன்னிப்பை கேளுங்கள் என்னிடம், அனைத்து பாவங்களை மன்னிக்கக்கூடியவனா நான் இருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா அழகாக சொல்லி காட்டுகிறான். எப்பொழுது மன்னிப்பு? உற்றார் உறவினர்களோடு நாம் ஒன்றுபட்ட வாழ்க்கையை வாழும் பொழுது, சண்டை இல்லாத வாழ்க்கையை வாழும் பொழுது, அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா இந்த மன்னிப்பை வழங்க தயாராக இருக்கின்றான்.
ஒரு முறை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்திலே மதீனா நகரத்திலே பஞ்சம், பயங்கரமான பஞ்சம். கொடுத்து உதவு கூட யாரும் தயாராயில்லை. இருந்தால் தானே கொடுப்பதற்கு. என்னிடம் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் இருந்த உணவை கூட பசியால் துடிக்கின்றவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்து விட்டேன் என்ற நிலைமை. இனிமே கொடுக்க என்னிடம் வழி இல்லை. ஒவ்வொரு வீட்டிலும் இந்த நிலைமைதான். அவ்வளவு பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தனியா போய் துவா கேட்கல. கேட்டா அல்லாஹ் உடனே கொடுத்துருவான். தனியா போய் கேட்டா உடனே கொடுத்துருவான். கூட்டுதான். எல்லா மக்களையும் அழைத்தார்கள், எல்லா சஹாபாக்களையும் அழைத்தார்கள், ஒன்று போல் அமர வைத்தார்கள். எல்லோரும் துவா செய்வோம், ஆமீன் சொல்லுங்கள். ஆனால் இதிலே ஒரு கண்டிஷன் இருக்கின்றது, ஒரு நிபந்தனை இருக்கின்றது. உங்கள் வீட்டில் யாராவது பகையாக இருந்தீர்களோ இந்த இடத்தை விட்டு சென்று விடுங்கள். சண்டையிட்டு கோபமிட்டு வந்தீர்களோ இந்த இடத்தை விட்டு அகன்று விடுங்கள் என்று சொன்ன உடனே ஒரே ஒரு சஹாபி எழுந்திருக்கின்றார்கள், சென்று விடுகின்றார்கள். ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சஹாபி வந்து உட்கார்றாங்க. அவங்கள கூப்பிட்டு, தோழரே, என்ன எழுந்து சென்றீங்களா, திரும்ப வந்து உட்கார்ந்துட்டீங்களா, என்ன விஷயம்? யார சொல்லலாம் நீங்கள் நிபந்தனை இட்டீர்கள், யாராவது சண்டையிட்டார் எழுந்து சென்று விடுங்கள், அவர்களிடம் மன்னிப்பு கேட்காதவரை அல்லாஹ் நம்முடைய துஆவை அங்கீகரிக்கப்படுவதில்லை என்று சொல்லி காட்டினீர்கள். ஆகவே நான் எழுந்து சென்று விட்டேன். என்னுடைய சிறிய தாயார், அவரிடம் நான் சண்டையிட்டு கோபமிட்டு பேசாமல் இருந்தேன். அவரிடம் போய் காலில் விழுந்தாவது மன்னிப்பு கேட்டு அவர்களை அரவணைத்து அல்லாஹ்வுக்காக வேண்டி மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அவர்களை மன்னிப்பை பெற்ற பிறகு இந்த சபையில் வந்து அமர்கின்றேன் என்று சொல்லி காட்டினார். நம்ம துஆ தான் அங்கீகரிக்கப்படலையேன்னு கவலைப்படுறோம். துஆ அங்கீகரிக்கப்படாததுக்கு காரணம் நிறைய காரணம் இருக்கும். நாம் சண்டையிட்டிருப்போம், கோபம் விட்டிருப்போம், பேசியிருப்போம். அதனால்தான் இந்த ரமலான் நம்மை பக்குவப்படுத்துகின்றது. பொய் பேசாதீர்கள், உங்கள் துஆ அங்கீகரிக்கப்படாது. புறம் பேசாதீர்கள், உங்கள் துஆ அங்கீகரிக்கப்படாது. சண்டையிடாதீர்கள், உங்கள் துஆ அங்கீகரிக்கப்படாது. உங்களுக்குள் பூசல் சண்டையிட்டு பிரிந்து விடாதீர்கள், உங்கள் துஆ அங்கீகரிக்கப்படாது. இதையெல்லாம் ஒற்றுமையா பேஸ்ட் போட்டு ஒட்டக்கூடிய வாழ்க்கையை வாழ்வதுதான் உங்கள் துஆ மேலும். ஆனா சைத்தான் இஸ்லாம் சமுதாயத்தை கீழ்நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்மளுக்கு உட்பூசல்களை உண்டு பண்ணிக்கொண்டே இருப்பான். சகோதரருக்குள் சண்டையிப்பான், மனைவிக்கும் கணவனுக்குள் சண்டையிட வைப்பான், குழந்தைக்கும் தாய்க்கும் சண்டையிட வைப்பான், தந்தைக்கும் மகனுக்கும் சண்டையிட வைப்பான், சகோதரர்களுக்கும் சண்டையிட வைப்பான், அக்கம் பக்கம் வீட்டார்களுக்கும் சண்டையிட வைப்பான், உலகத்தாருக்குள் சண்டையிட வைப்பான். ஏனென்றால் நம்முடைய துஆ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதான் அவனுடைய நோக்கம்.
அதைத்தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், நீங்கள் அவரவரிடம் மன்னிப்பு கேட்க தயாராயிருங்கள். அதான் அந்த நடுவு பத்து. அல்லாஹ்விடம் மட்டும் மன்னிப்பு கேட்கவில்லை, அனைத்து நாம் தவறு செய்த அத்தனை பேர்களிடம் மன்னிப்பு கேட்டால்தான் இந்த நோன்பு பரிபூர்ணமாகும், நம்முடைய துவாவும் கபுலாகும் என்று சொல்லி காட்டினார். துவா ஒரு ரஹமத்து என்று சொல்லி காட்டினார். யாருக்கெல்லாம் துவா கபுலாகின்றதோ அவர்கள் மீது அல்லாஹ் அருள் பாலித்து விட்டார். அல்லாஹ் அவருடைய நன்மையை ஏற்றுக்கொண்டார், அவருடைய செயல்களை ஒப்புக்கொண்டார். அது ஒரு ரஹமத் என்று சொல்லி காட்டினார்கள். ஆகவே தான் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், துவாவை கபலாக்கக்கூடியவன் என்று சொல்லி காட்டி ஏன் துவா கபலாக மாட்டேன்? பல காரணங்கள். இந்த ஒரு காரணங்கள் ஒரு சில அடியாருக்கு அடியான் கேட்ட உடனே அல்லாஹ் உடனே ஒப்புக்கொள்கின்றான், கபூல் செய்கின்றான், அவர்களுக்கு கேட்டதை உடனே கொடுக்கின்றான். அவர் நிலைமை அந்த அடியாருக்கு இது முக்கியமான தேவை, இந்த நேரத்தில் நாம் கபலாக்க வேண்டும் என்று அவனுடைய கணக்கு. இரண்டாவது அடியார் கேட்ட துவாவை கால தாமதமின்றி ஒப்புக்கொள்வான். இந்த நேரத்தில் ஒப்புக்கொண்டால் தான் அவருக்கு சரியாகும். உடனே ஒப்புக்கொண்டால் வீணடித்து விடுவார். தேவையுடைய நேரத்தில் நாம் கபூல் செய்து அவருக்கு அந்த துவாவை உண்டான பாய்தாவை கொடுத்தால்தான் அவர் சரியாயிருப்பார் என்று சில அடியார்களுக்கு துவாவை தாமதப்படுத்துகின்றான். சில அடியார்களுக்கு துவா கேட்டாலும் கொடுக்கவே மாட்டான், மரணமாகின்ற வரை கொடுக்க மாட்டான். அதிலும் ஒரு அல்லாஹ் ஒரு கணக்கு வைத்தான். இதுதான் இறைவனுடைய ரகசியத்தின் தத்துவமாக இருக்கின்றது. மூன்று விஷயம், மூன்று தத்துவங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இந்த எந்த துவாவையும் கபலாகாமல் இருக்கின்றாரே அவர் மறுமையில் எழுப்பப்படும் பொழுது ஒரு கூட்டத்தார்களை அழைக்கின்றான், இந்த சொர்க்கத்துக்கு போங்கன்றான். சொர்க்கத்தை பார்த்த உடனே இது நமக்குரிய சொர்க்கம் அல்ல, இதுல நம்ம நுழைஞ்சா சரியா வராது என்று உள்ளே நுழையாமல் வெளியிலே உட்கார்ந்திருப்பார்கள். அவர்கள் நினைக்கின்றார்கள், இதுக்கு நான் பெரிய நன்மை செஞ்சிருக்கணும்பா, நம்மள்ட்ட என்ன இருக்குது, ஒரு தொழுகை இல்ல, ஒரு நோன்பு இல்ல, ஒண்ணும் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, எப்படி உள்ள போறது? இந்த சொர்க்கம் அவ்வளவு பாக்கியம் உள்ளவங்களுக்கு தான் உள்ள நுழைவாங்க. அல்லாஹ் அந்த கூட்டத்தை பார்த்து சொல்றான், எப்பா நான் சொன்னது தெரியலையா, உள்ள போங்க, உங்களுக்கு தான் அந்த சொர்க்கம். யா அல்லாஹ், என்ன நன்மை செஞ்சோம், ஒரு நன்மையும் செய்யலையே, எங்களுக்கு இந்த உலக ஒரு பாக்கியமா? ஆம், பாக்கியம்தான். இந்த உலகத்திலேயோ அந்த ஒவ்வொரு நாளும் எனக்காக கண்ணீர் சீந்து துவா கேட்டுக்கொண்டே இருந்தீர்கள், நான் கபுலாக்கவில்லை.
அந்த நன்மையெல்லாம் சேகரித்து உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கின்றேன். இந்த உலகத்திலே நான் கொடுத்திருந்தால் இந்த உலகத்தோடு முடிந்துவிடும். உங்கள் நன்மையெல்லாம் சேகரித்து துவா கபலாக மாட்டேங்கிறேன், என்னுடைய துவா எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறானே இறைவன் என்று நீங்கள் ஒவ்வொரு தினமும் அழுது அழுது கேட்ட நன்மைகளை எல்லாம் நான் சொர்க்கமாக மாற்றி சொர்க்கத்தை உங்களுக்கு திறந்து வைத்திருக்கின்றேன். அப்பொழுது அந்த கூட்டத்தார்கள் சொல்வார்கள், எங்களுக்கு சில கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றியிருந்தாயே யா அல்லாஹ், அந்த கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருந்திருந்தால் இன்னும் மேலான சொர்க்கத்தை எங்களுக்கு கொடுத்திருப்பாயே என்று அந்த சொர்க்கவாசிகள் எல்லாம் சொல்லுவார்களாம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹ் கருணையாளன், மன்னிப்பாளன், இந்த நாட்களில் மன்னிக்கக்கூடியவனா இருக்கின்றான். இங்கே கபலாகவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். மறுமையில் அந்த நன்மையை சேகரித்துக் கொண்டே இருக்கின்றான். இங்கே நோய்வாய்ப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்று கவலைப்பட வேண்டாம். அந்த நோய்க்கெல்லாம் நன்மையாக்கி மறுமையிலே தருகின்றான். இங்கே கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றான் என்று கவலைப்பட வேண்டாம். இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் பகரமாக சொர்க்கத்தை அவன் கொடுக்க காத்திருக்கின்றான். எல்லாம் சரிசமமாக அல்லாஹ் நியமித்திருக்கின்றான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால் எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கின்றது என்று நாம் சிந்தனை செய்து பார்க்கணும். இரவிலே மூன்றில் ஒரு பாகத்திலே இறைவன் அதிகாலையிலே, அதாவது மூன்றில் ஒரு பாகம் 3 மணியிலிருந்து தஹஜ்ஜுடைய நேரத்திலிருந்து அல்லாஹ் கீழ்வானத்தில் இறங்கி யாரேனும் பாவ மன்னிப்பு கேட்போர் உண்டா என்று கேட்கின்றான். யாரேனும் உங்களுக்கு ஏதாவது தேவையா அதை தருகின்றேன் என்று கேட்கின்றான். என்னென்ன வஸ்துகள் கேட்கப்பட வேண்டுமோ அதையெல்லாம் நிறைவேற்றி தருகின்றேன் என்று கேட்கின்றான் கீழ்வானத்தில். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா அவ்வளவு உன்னதமான மகஃபிரத்தான ஒரு இறைவனாயிருக்கின்றான். மனிதனுக்கு மகஃபிரத்தை கொடுக்கக்கூடிய இறைவனாயிருக்கின்றான். ஆகவே அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பு, ரஹமத்து, பரக்கத்து, நரக விடுதலை எல்லாவற்றையும் கேட்கக்கூடிய தயாராக இருக்க வேண்டும். இந்த நோன்பை வீணடித்து விட வேண்டாம். மன் அஃப்தர யௌமன் மின் ரமலான மின் கைரி ருஹஸத்தின், எந்த காரணமின்றி ரமலான் நோன்பை விட்டு விட்டாரோ, வலா மரலின், நோய்வாய் இல்லாமல், நோயா இருக்கின்றது என்று விடலாம், நோய்வாய் கூட இல்லாமல், எந்த ஒரு காரணம் இல்லாமல் இந்த நோன்பை விட்டுவிட்டால் லம் யக்லி அன்ஹு சௌமத்தஹர குல்லுஹு வயின் சாமஹு, காலம் முழுவதும் நோன்பு நோற்றாலும் அந்த விட்ட நோன்பை எட்டி பிடிக்க முடியாது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். இந்த நோன்பை நீங்கள் எட்டி பிடிக்க முடியாது. காரணம் இல்லாமல் நோன்பை விட்டுவிட்டால் நீங்கள் விட்ட நோன்பை எட்டி பிடிக்கவே முடியாது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அதோடு மட்டுமல்ல, மன் ஃபத்தர சாயிமன் அவ் ஜஹஸ காசியன் ஃபலஹு மிஸ்ல அஜ்ரஹு, நோன்பு நோக்கின்றார்களே அவர்களுக்கு நீங்கள் உணவு வழங்கினால் அந்த நோன்பு நோற்றவருடைய கூலியும் உங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஜிஹாத் போருக்கு செல்கின்றார்களே, அந்த போருக்கு செல்லக்கூடியவர்களுக்கு நீங்கள் உதவி வழங்கினால் அந்த போர் செய்தவருடைய கூலியும் அதே அளவு கூலி உங்களுக்கு வழங்கப்படுகின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால் எந்த இதுவுக்கும் அந்த பாக்கியம் இல்லை. போருக்கும் நோன்புக்கும் தான் அந்த பாக்கியம் இருக்கின்றது. ஏனென்றால் நோன்புக்கும் அந்த ஜிஹாதுக்கும் தான் அந்த பாக்கியம் இருக்கின்றது. அல்லாஹ் அந்த அளவு பாக்கியம் வைத்திருக்கின்றார். தொழுகைக்கோ மற்ற எதுக்கோ இல்லை. நான் ஒரு ஒரு ஆளுக்கு நோன்பு சாப்பாடு கொடுக்கின்றேன், எனக்கு பதிலாக தொழுதுட்டு வாங்க. ஆனால் தொழுக காலம் முழுவதும் உடம்பை சரியாயிட்டாலும் சரி, உடம்பு சரியாக இருந்தாலும் சரி, கண் இமையை அசைத்தாவது தொழுக வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது. எந்த நோய் இருந்தாலும் காரணம் காமிச்சனா இதெல்லாம் சொல்ல முடியாது. படுத்த படுக்கையில் இருக்க காரணம் சொல்ல முடியாது. கண் இமையை அசைத்து நீங்கள் சையதா செய்கின்றேன், நிமிருகின்றேன், ருக்கு செய்கின்றேன் என்று கண் இமையாவது அந்த கண் இமையை கூட அசைக்க முடியாவிட்டால் கல்பையாவது நினைத்து நீங்கள் தொழுகையை முடித்துவிட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. ஆனா நோன்புக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கேன், ஒரு ஆளுக்கு நோன்பு உணவு கொடுக்கிற அதே அளவுக்கு உங்களுக்கு கூலி கிடைக்கும். போர் செய்ய முடியல, எனக்கு சக்தி இல்லை, உணவு கொடுங்க, அந்த அவர் போர் செய்த நன்மை உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லிக்கார். அப்படிப்பட்ட நன்மையான இந்த மாதத்தை அழகான முறையிலே நோம்பு நோற்று கழிப்போமாக. யா அல்லாஹ், இந்த மகுஃபிரத்தான இந்த நன்னாளிலே எங்கள் பாவத்தை முழுவதும் மன்னிப்பாயாக. எங்கள் பாவங்களை மன்னிக்க முடியாத தடையாக இருந்தால் அந்த தடையுடைய காரணத்தையும் எங்களுக்கு அறிவித்து அந்த தடையை நிவர்த்தி செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் சண்டையிடக்கூடிய கூடியவர்களாக இருக்கின்றோம், கோபப்படக்கூடியவர்களாக இருக்கின்றோம், புறம் பேசக்கூடியவர்களாக இருக்கின்றோம், பொய் பேசக்கூடியவர்களாக இருக்கின்றோம், இடைஞ்சல் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம், அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம், அபகரிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். யா அல்லாஹ், எங்கள் எல்லாம் அதை விட்டு நீக்கி சலாமத்து பெற்று எங்களுடைய மகஃபிரத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய முழு நன்மையையும் ஏற்றுக்கொள்வாயாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.